ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மங்களகரமாக நானும் என் பிள்ளையும் உட்காந்துருக்குறோம். இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறோம் நாங்கள் கிச்சனில் ஏன் வந்து இப்படி திருநீர்லாம் வச்சுட்டு உட்காந்துருக்குறோம் அப்படிங்கிறது. நம்ம பொதுவாக டெவில்ஸ் கிச்சனில் வந்து பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி பேய்களுக்கெலாம் பயந்துக்கிட்டு அந்த டெவில்ஸ் கிச்சனுக்குள்ளே போகும்போது சில பொருட்கள்லாம், இந்த விபூதி, அப்புறம் கையில் கயிறு, அப்புறம் மந்திரிச்ச தகடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டெவில்ஸ் கிச்சனுக்குள்ளே போகும்போது தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் நாங்கள் எங்கள் வீட்டு கிச்சனுக்குள்ளே வரும்போதே அதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். சுருக்கமாக சொல்ல போனோம் அப்படின்னா, எஸ், தம்ப்நெயில பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. பிறந்த நாளைக்கு வெட்டுவோம் கேக்கு, அதை நைட்டு நேரம் தான் பண்ணும் இந்த வீட்டோட பேக்கு. எப்படி நல்லா இருக்கா? ஆ அர்ஜுனு, யோ யோ யோ, இதெல்லாம் காட்டாதே. இங்கே பாரியா, இங்கே பாரு அர்ஜுனு. அம்மா என்ன பண்ண போகிறாங்க இன்னைக்கு? அம்மா என்ன பண்ண சொல்ல போகிறாங்க? யோ, அம்மா என்ன பண்ணுறேன்னு சொன்னா உங்ககிட்ட இன்னைக்கு என்ன பண்ண போகிறாங்க?
ஆரம்பிச்சிட்டாங்கடா, எனக்கு முன்னாடியே போயிட்டாங்கடா கிச்சனுக்கு.
ஐயோ வந்துட்டாடா. ஸோ ஏபி ஃபேமிலி, நம்ம வீட்டு கிச்சன்னாலே ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷோட தான் உங்கள் குக்கிங் குயின் வருவாங்கங்கிறது உங்களுக்கும் தெரியும். சரி, ஓகே.
அதெல்லாம் இருக்கட்டும், ஏதோ கேக்கு பேக்குன்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தியே.
இல்லைப்பா, கேக்கை வந்து இன்னைக்கு நீ பேக் பண்ண போகிறல வீட்டில், அதை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை மக்களே.
பாரா. சரி
பின்றால நிறைய.
ஓகே மக்களே,
ஸோ நான் தேடுறது இருக்கட்டும், நீங்கள் என்ன சமையல் கலையில் தேடி இருக்கீங்க? இன்னைக்கு என்னத்தை புரட்சி பண்ண போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க?
இன்னைக்கு வந்து நம்ம என்ன புரட்சி பண்ண போறோம்னா மக்களே, அர்ஜுனுக்கு வந்து கேக்குனா ரொம்ப பிடிக்கும். வந்து அப்பப்போ வந்து கேக் வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு கேட்டே இருக்கான். அவனுக்கு வந்து நம்ம இதுலலாம் நிறைய வாங்கி கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த இது பேக்கரியில் இருக்கிற கேக் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டோம். இருந்தாலும் எனக்கு என்னன்னா, எப்போ பார்த்தாலும் மைதா மாவு உள்ளே போய்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு மன வருத்தம் இருந்துகிட்டே இருந்தது. ஸோ அதனால வந்து மைதா மாவை வந்து நம்ம இது ஸ்கிப் பண்ணுற விதத்தில் அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம யூடியூப்ல தேடிட்டு இருந்தேன்.
அது இங்கே பாரு,
எஸ், ராகி கேக் தான் நம்ம இன்னைக்கு பண்ண போகிறோம்.
மாம்
ராகி சாக்லேட் கேக் தான் பண்ண போகிறோம்.
அப்பா
ஏன்டா இவ்வளோ சீரியஸாக பேசிட்டு இருக்கேன், என்ன ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க?
இல்லைப்பா, எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு, அதை தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
என்ன என்ன
இல்லை மக்களே, பொதுவாகவே இந்த வீட்டில் வந்து ஹோம் அப்ளையன்சஸ், கிச்சன் அப்ளையன்சஸ் சொல்லிட்டு வாங்குறாங்க, வாங்கி வச்சுக்கிறாங்க. ஆனால் அது எதுக்கு வாங்குறோங்கிறத வீட்டில் வாங்குறவங்க மறந்துடுறாங்க. அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம்ப்பா.
ஏன்டா நான் என்னடா வாங்கினேன்?
இல்லை, எதனா உங்களுக்கு பொருளை பதப்படுத்தி வைக்கணும், எதனா கொஞ்சம் அதை பாதுகாப்பாக வைக்கணுங்கிறக்காண்டி தான் ஃப்ரிட்ஜை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஓகே, அப்படி எதனா பிஸ்கட் பாக்கெட்டு இதெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே வந்து எதனா பூச்சி மட்டை வராமல் ஒரு அடைச்சி வைக்கணும்னா ஒரு பாக்ஸ் மாதிரி வாங்கி அதுக்குள்ளே போட்டு வைப்பாங்க.
ம் ம் ம்
இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இருக்கிற இந்த மாதிரி ஆட்கள் என்ன பண்ணுறாங்க?
பாப்பா இன்னும்
பாப்பா வேணுமா? சரியா, இதை பற்றி நான் அம்மா கிட்ட டிஸ்கஸ் பண்ண இருப்பா, ஒரு கருத்து சொல்லி.
எப்படி அது கீழே விழுந்த மொட்டை பாப்பா
சிரிக்கிறான்பா. ஆனா என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இங்க பாருங்க, இந்த மைக்ரோ ஓவன்ங்கிறது எதுக்கு? இதை வந்து சமைக்கிறதுக்கு வாங்கியிருப்பாங்க.
ஏ அது
ஆனா இந்த மாதிரி பொருட்களை பதப்படுத்தி வைக்கிறக்காண்டி வச்சிருக்கிறாங்க.
பதப்படுத்தி வைக்கிறதெல்லாம் வைக்கல நான் ஆக்சுவலா.
இதுக்குள்ள அங்க பாருங்க, பிஸ்கட் பாக்கெட்டு எல்லாத்தையுமே வைக்கிறேன்.
எங்க அது உன் புள்ள வச்சது இப்பதான்.
நீ நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
நானா
நேற்று அந்த வெங்காயம் இருக்கு பாருங்க, கொடுங்க மக்களே, நான் இதை காட்டாம விட மாட்டேங்க. பாருங்க, இந்த வெங்காயம்லாம் இருக்கு பார்த்தீங்களா?
ஏன்டா?
இந்த வெங்காயத்தெல்லாம் அதுக்குள்ள வச்சிருந்தாங்க. நான் தான் எடுத்து ஓரமா வச்சேன்.
ஏ அது சும்மா ஏதோ அவசரத்துக்கு அங்க வைக்க முடியலன்னு வச்சா.
அவசரத்துக்கு வைக்கிறக்கா மைக்ரோ ஓவனை.
ஆமா ஆமா,
அப்படி கேளுங்க.
என்னப்பா வேணும்? என்னமோ வேணும் வேணும்னு இருக்கிற, என்ன வேணும்? என்ன வேணும்? யோ, என்ன ஏணிப்படியா என்னை யூஸ் பண்ணி மேலே உட்காந்துட்ட? என்ன வேணும் அர்ஜுன்? அர்ஜுன் ஏதோ சாப்பிட கேட்பான்னு நினைக்கிறேன். என்னையா வேணும்? என்ன வேணும் அர்ஜுனுக்கு?
Papa enam.
பாப்பா வேணுமா? சரி விடு, உன் ஆசை ஏன் கெடுப்பானே. எப்பா
தொடப்ப கட்ட பிஞ்சு போயிடும் அப்பனுக்கும் பிள்ளைக்கும்.
Papa enam.
பாப்பா வேணுமா? ஏ பிச்சு விடாம பாத்துக்க.
அஜிச்சோ, யோ,
அது இந்த மொட்டை பாப்பா தான் வேணும்னு கேக்குது.
Papa enam.
ஓ இந்த பாப்பாவா?
ஏ இந்த பாப்பா தான் வேணும்னு கேக்குறான்.
ஓ,
அர்ஜுனா பாப்பா கீப்பான்ட்டு வந்தீங்க மூக்கெல்லாம் உடச்சு விடுவேன் பாத்துக்க. ஆமா.
அவ கிடக்குறா விடியா. உனக்கு என்ன பாப்பா வேணுமா? ஆ சரி விடு, கவலைப்படாத.
ஏய் என்ன கவலைப்படாதுன்னா என்ன எனக்கு புரியலையே.
ஏய் பாப்பா பொம்மை தானேப்பா, வந்து ஒன்று வாங்கி.
ஆமா
என்னையா என்னையா வேணும் உனக்கு?
சொல்லி பாரு, நீ சொல்லு.
திருட்டு தரமா உட்காந்து. சரி ஓகே.
சரி ஓகே மக்களே, நம்மளோட ராகி கேக்கை 2 மினிட்ஸ்ல எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம் வாங்க.
2 மினிட்ஸில் செஞ்சு இப்போ உனக்கு என்ன அவார்டு கொடுக்க போகிறாங்களா? எனக்கு இதுதாங்க பிடிக்கவே பிடிக்காது. யூடியூப்பை திறந்தாலே 2 நிமிஷத்தில் பிரியாணி செய்வது எப்படி, 1 நிமிஷத்தில் தக்காளி குழம்பு வைப்பது எப்படி.
சரிடா கிளவா வா.
ஏய் அப்பெல்லாம் பண்ணாதீங்கப்பா. நீங்கள் ஒரு 1/4 மணி நேரம், அரை மணி நேரம், 1 மணி நேரம் கூட எடுத்துக்கோங்க, நல்லா பண்ணி கொடுங்க. சும்மா 1 நிமிஷத்தில் பண்ணி கொடுக்குறதுக்கு இங்கே என்ன உங்களை ரியாலிட்டி ஷோக்கா கூப்பிட்ருக்காங்க?
ஹலோ, உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் சமைக்கணுன்றியா வேணான்றியா?
எனக்கு சாப்பிட்றது நாங்கள் தானப்பா, நாங்கள் தான்ப்பா சொல்லணும்.
நீ எப்படினாலும் நீ இப்ப சாப்பிட போறது கிடையாது. அதை என் பிள்ளைக்கு தான் செஞ்சு தருவேன்.
நான் ஏன்? ஆமாம், அது அதை விட டேஞ்சர் ஆச்சேப்பா. என்னப்பா நீ கீழே போட்டு போட்டு என்னை ஏன் இப்படியே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற? உடம்பு முடியாதோட அப்பா உட்காந்துருக்கிறாரு, புரியுதா உனக்கு? ஆ, அம்மா கேக்கும் செய்ய போகிறாங்களாண்டா. நீ தான் செய்ய சொன்னியா? ஆமான்னு தலையாட்டுறான். அவ்வளோதான்யா. நீ பாட்டுக்கு உட்காந்து சாப்பிட்டுட்டு தூங்கு பேசாம. கேக்காவது பேக்காவது.
ஹாய் மக்களே, ராகி கேக்குக்கு ஃபர்ஸ்ட் வந்து 2 முட்டை எடுத்திருக்கேன்.
என்னப்பா? சரி, அப்புறம் என்ன எடுத்துருக்க?
இருங்க இருங்க, முட்டை தான் எடுத்திருக்கேன், உடைக்கிறதுக்கு என்ன எடுக்கல.
அப்படி பாவி, என்ன பாம்பு நினச்சாலா முட்டையும் பாலும் எடுத்து வைக்கலாம். சரி ஓகே.
இங்க பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து 2 முட்டையை உடச்சி உள்ளே ஊற்றிக்கணும்.
அர்ஜுனு, உனக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமாய்யா? யார் பிடிக்கும்? அம்மாவா அப்பாவா?
அப்பா.
அப்பாவா? ஏன் ஏன் அப்பா பிடிக்கும் உனக்கு? ஏன் பிடிக்கும்? பிடிக்கும்னு சொன்னால் விட்டுருவேன்னு பார்த்தேன், ஏன் பிடிக்குன்னு கேட்டேன்.
அப்பா.
சொல்லு, என்னடா?
மக்களே,
துபா துபா துபா.
ஆமாம் பித்தப்பா நான் தான்.
இந்த 2 முட்டை கூட வந்து 3/4 கப்பு ப்ரௌன் சுகர், அதாவது நாட்டு
என்னப்பா முட்டை கூட வந்து, முட்டை கூட எங்கே பண்ணும்?
முட்டை 2 முட்டை உடச்சு ஊற்றிருக்கேன்ல.
ஓ, அந்த முட்டை போட்டதுக்கு அப்புறம்னு சொல்லுப்பா, புரியுற மாதிரி சொல்லுப்பா.
ஏய், முட்டை எடுக்கக்கூடாது அர்ஜுன்.
முட்டை எடுக்கக்கூடாதா?
ஓகே, முட்டை, ஐயோ அவன் முட்டை எடுத்தான்டா, அதை எடுக்கக்கூடாதுன்னு சொன்னேன். ஸோ இந்த முட்டை கூட வந்து முட்டை, ஐயோ
ஐயய்ய,
ஐயோ, இப்படி ஒரு பைத்தியக்கார கூட்டத்தை என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு.
ஊற்றியாச்சு. அது கூட இந்த இது ப்ரௌன் சுகர், அதாவது நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை வந்து 3/4 கப்பு போடணும்.
எந்த நாட்டு சக்கரை?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
இது வந்து
நாங்கள் ரெண்டு பேரும் யார் தெரியல, வேதாளம் மாதிரி உட்கார்ந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுக்கிட்டே இருப்போம்.
எதுக்கு நீங்க 2 பேரும் வந்து உட்காந்துருக்கீங்க?
நீ பதில் சொல்லி தான் ஆகணும்.
சரி இந்தாங்க தமிழ்நாட்டு சர்க்கரை.
தமிழ்நாட்டு சக்கரையா?
ஆமா, 3/4 கப்பு போட்டுக்கணும்.
ம்
3/4 கப்பு போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அந்த மூடியில 2 வரும் ஊற்றிக்கலாம்.
ம் வருமா வருமா தெரியுமா?
ஓகே, ஆமா,
இல்லை குத்து மதிப்பாக ஊத்துறியா?
அவங்க ஊத்துற சைஸை பார்த்தா அவ்வளோதான் இருக்கு.
ஆ, என்ன இவ்வளோ நம்ப முடியாது.
ஆமா.
அடியே, ஐயோ,
டு
அர்ஜுன் அடிச்சு புடிவு அர்ஜுன், அப்பட மாதிரியே வராது அர்ஜுன். ஏன் தான் அப்படி இருக்காங்களோ தெரியல.
எல்லாம் ஒரு அவேர்னஸ் தாம்மா. என்ன எடுத்து நாங்கள் பின்னாடியே வரோமே, நாங்கள் தான். இங்கே பாரு, எட்டி எட்டி பார்க்குறான்ப்பா, என்னென்ன ஊத்துறான்னு தெரியலையே.
அபாடே.
யாருக்கு கால் பண்ணுறா ஜான்? சமையலை பார்த்துட்டு ஒன்றும் புரியல.
உங்க பெண்டோ.
ஆ, பெல்ட் எடுத்து அடிங்கிறான்பா.
அரை கப்பு ஆயில்,
என்ன ஆயில்?
சமையல் ஆயில். ஏய் என்ன அர்ஜுன் எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்க? போ அர்ஜுன் அங்கிட்டு.
கம்ப்யூட்டர்.
என்னையா டேட்டர்? ம், அம்மாவும் பிள்ளையும் கிச்சனில் விளையாடுறதே வேலையாக போச்சு.
அப்பா, அம்மா, அண்ணா, அண்ணா.
அப்பா, அம்மா, அண்ணா, வேற வேற யாரு?
டு சுன் டு டை கே டை கே.
ஆ ஆ, அதாவது அடுத்து என்ன போடணும்னு சொல்கிறான்ப்பா அவன் ஜிப்ரீஸில்.
மக்களே
நீ சொல்லிடு மக்களுக்கு.
நிமா டிமா டிமா.
மக்களே, இதை வந்து நம்ம மிக்சியில போட்டு ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு அரைச்சிக்கணும்.
அண்டு it's me Subha அப்படிங்கிறவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, எல்லா வீடியோஸும் பிடிக்கும், Arjun videos cuteness overload, Prabha Anna Anjali different style short film எடுக்கலாம், நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்கப்பா.
எடுத்துட்டா போச்சு.
எடுத்துருவோம். க்ரைம் பார்ட்னரில் வந்து கூடிய சீக்கிரம் எல்லாமே வரப்போகுது. இருப்பா, அது கொஞ்சம் உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குதுங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் வந்துடும். என்ன ஆரம்பிச்சிருவோம் தீபாவளிக்குள்ளே.
ஆமாங்க.
போன வீடியோவில் வந்து நம்ம கேட்டிருந்தோம், உங்களுக்கு பிடிச்ச வீடியோவோட லிங்க்லாம் வந்து கீழே கொடுங்க, என்ன வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும், நம்மளோட ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் உங்களுக்கு என்ன வீடியோ பிடிக்குமோ அதை வந்து கீழே பதிவு பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். அதில் நிறைய பேர் வந்து பதிவு பண்ணியிருக்கீங்க. அதில் உஷா ராணி அப்படிங்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னாப்பா, அண்ணா அக்கா எனக்கு லிங்க்லாம் போட தெரியாது, பட் இருந்தாலும் எனக்கு பிடிச்ச video ghee making part 1 part 2 part 3.
ம்
Sorry அண்ணா, அது வீடியோஸ் கிடையாது, வரலாறு.
அப்படி சொல்லு என் தங்கமே.
வரலாறும் போட்டு கண்ணில் ஈ அந்த இது போட்டு விட்ருக்காங்கப்பா. அப்புறம் NIT மேகிங்கிறவங்க பிரபாகரன் மெமரி லாஸ் பிராங்க் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம் ம்
அப்புறம் தமிழ்வாணன் ஏதோ போட்டிருக்காப்புல, இந்த ட்விஸ்ட்டை நான் எதிர்பார்க்கவே இல்லைன்ட்டு ஏதோ போட்டிருக்காப்படி.
இந்த கடைசியா தூக்கி போட்டான கீழே, அந்த ட்விஸ்ட் தான்.
ஸோ அடுத்தடுத்த கமெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம்.
Dudum halaja ketekene.
இப்போ ஏதோ இது போடுறோம்ப்பா, மந்திரம் போடுறோம்ப்பா.
சீண்ட பாக்கு டும் டும்,
அதைத்தான்ப்பா, டும் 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 ஜிம் ஜண்டம்.
சீண்ட பாக்கு டும் டும்.
ஆடா பாவிடே, அதானா அதானா சிண்ட பாக்கு டம் டம்மா.
Agak andikan.
சரி நீ யோசிச்சுக்கிட்டே இரு அப்பா. போப்பா.
ஸோ மக்களை, இது வந்து நம்ம அரைச்சிட்டோம். இந்த நீ அதை பார்த்துக்கிட்டு அம்மா அதெல்லாம் உளறிக்கிட்டு இருப்பான்னு சொல்லிட்டு அவனை Divert பண்றா மக்களே.
Aduh.
இப்போ என்னன்னா,
ஐயோ ஐயோ. ம்
இந்த இதை அரைச்சிட்டோம்ல, அரைச்சி முடிச்சு இப்போ நம்ம அரைச்சிட்டோம்ல, அரைச்சது கூட வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா,
Dudum, dudum. Dudum.
அப்படி பண்ணணுமா? அரைச்சது கூட ஜ ஜ ஜ டும் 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 பண்ணுவியாம்ப்பா.
ஆமா 1/3 கப் அளவுக்கு கோகோ பவுடர், அதுக்கப்புறம்
டப்பு டப்புன்னு போட்டுருவாங்க. எங்களால் அந்த மண்டையை திருப்பிட்டு அங்கே போகிறதுக்குள்ளே என்ன போடுறாங்கன்னே உங்களுக்கு தெரியாது.
அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அப்புறம் 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர். அதுக்கப்புறம் இங்க வாங்க, என்ன நீ என்ன எட்டி பார்த்துட்டு இருக்க?
Angga.
அங்கதான் எட்டி பார்த்துட்டு இருக்க.
அங்கெல்லாம்
சரி, பால் பால்.
Bye bye.
பால் ஊற்றுவாங்க ஏரியா. ஓ பால் தான் ஊத்துறியா?
ஆமா ஆமா, ஹாஃப் கப் வந்து பால் ஊத்திக்கிறேன் மக்களே. இப்ப திரும்பவும் இதை வந்து மிக்சியில போட்டு ஒரு சுத்தி சுத்தி எடுத்துக்கலாம்.
அம்மா சுத்தி போச்சு போ. அதுக்கு முன்னாடி இதை நம்ம ஒரு சுத்தி எடுத்துக்கலாம்.
என்னதான் என் பிரச்சனைனே தெரியல, எப்ப பார்த்தாலும் பாலை ஆருக்கு பொங்க விட்டுக்கிட்டே தான் இருக்கேன்.
ஆமாய்யா, உனக்கு தான் யா, உனக்கு காய்ச்சின பாலை தான் பொங்க விட்டா கொன்னு சொல்லிடு.
Kena.
ம் பாலை வேஸ்ட் ஆக்குனா அவ்வளோதான் மாட்டேன்.
பொண்ணு
ஏய் அடிச்சு விட வேண்டிய உன்னைய. ம்
மிக்சியில போட்டு.
போலீஸ்கார் ஹலோ, சமைக்கிறேங்கிற பொருளை என்னை டார்ச்சர் பண்ணுறா போலீஸ்கார்.
ஏன்டா போலீஸ்காரு?
இனிமேல் நம்ம கிச்சனுக்குள்ளே அல்ட்ராசிட்டி பண்ணுவான்னு நினைக்கிறேன்.
ஐயோ, எக்ஸ்ட்ரா ஒண்ணு சேர்ந்துருக்க பாரு என்ன கலாய்க்கிறதுக்கு.
ஆமாம்.
என்ன போட்டிருக்க? பால் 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 ஊத்து.
ஹேமா மணியன்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்க?
ஐயோ
ஐயோ, அது விடியா, அங்கே பாரு. ஹேமா மணியன்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? உன்னை சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்கடா. குழந்தை இருக்கிற வீடு அப்படித்தான் இருக்கும், அர்ஜுன் சோ கியூட் அப்படின்னு போட்டிருக்காங்க. அர்ஜுன் thank you சொல்லிடு. Thank you.
Idli மாவா?
ஐயோ, இட்லி மாவு இல்லையா அது?
ஏய் இட்லி மாவா? இங்க பாரு, லிக்விட் வாட்டர் சொல்லு.
இட்லி மாவுமா? இட்லி இல்லையா, லிக்யூடு சொல்லு. இட்லி தானா? ஆமாய்யா, அம்மா உனக்கு கோதுமை இட்லி செய்ய போகிறாங்க.
ஓகே மக்கள், ஆமா இப்போ வந்து நம்ம ராகி மாவு.
ராகி இட்லி. போட்டான்டா காலே. என்னாச்சியா? பால் ஊற்றிக்கிட்டா? யா, என்னாச்சு? பால் என்னாச்சு? யார் ஊத்துனா? யார் கீழே ஊத்துனா பாலை?
Baby.
பேயா? பேய் இல்லைம்மா, அது ஹீட்டில் பொங்கி அப்படியே கீழே விழுந்துருச்சு. அது கரெக்டாக நம்ம பக்கத்தில் நின்று ஆஃப் பண்ணணும் அர்ஜுன். அம்மாவுக்கு அது தெரியாதுல்லம்மா. என்ன அம்மா உங்கள் பாட்டுக்கு எதுக்கு நம்ம?
என்னம்மா என்னம்மா
ஐயோ இருறா, ஏன்டா கூப்பிட்றவள, இருறா. ஒன்றும் இல்லைப்பா.
போட்டு கொடுக்கிறேன்னு எவ்வளவு அழகா எவ்வளவு. என்னம்மா அப்பா என்னம்மா சொன்னாரு? அப்பா என்னம்மா சொன்னாரு உன்கிட்ட? உன்கிட்ட என்ன? ஆ பாரு, பிஸ்கெட்டை வாயில சாப்பிட சொன்னா மூக்கெல்லாம் சாப்பிட்டுருக்கு பாரு.
அப்பா என்னையா சொன்னேன்? அப்பா ஒன்றுமே சொல்ல தானே? ஒன்றும் இல்லை சொன்னேன்ல.
ஆ
என்னம்மா? ஏய், அதான் ஒன்றும் இல்லைன்ட்டு இல்லை, கம்முன்னு வர்றேன். So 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 what stop.
Stop.
ஆமாம்,
என்னத்த ஸ்டாப் பண்ணணும்? நான் சமையலை ஸ்டாப் பண்ணுமாக்கும்?
சொன்னால் ஸ்டாப் பண்ணவா போகிற.
ஐய,
மக்களே, அம்மா வந்து கோதுமை களி கிண்டியிருக்காங்க பாருங்க. ஏ கூழு, கம்மங்கூழு, கேப்பக்கூழு.
குள்ளி அங்க அங்க பெல்
ஆ, இது பேர் என்னதுப்பா?
இது பேர் லிக்விட் வாட்டர்.
ஆ ஆ ஆ கொ ஹ
கொட்டுஜா? சரி.
கொட்டாமல் பண்ணு. இங்கே பாரு, ஒரு சொட்டு கீழே கொட்டிடுச்சு பாரு.
ஆ
ஐயோ, இது சரி விடுங்க.
அச்சோ,
Die, die,
ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸராக இருக்கீங்களே.
சரி சரி சரி.
ba, ba, ba.
ஆ, ஒரு சொட்டு கொட்டதாங்க செய்யும்.
Die, die, ba, ba, ba.
ஆமா, Johnny Johnny பாப்பா பா.
கொட்டாமல் செய்யுங்க, எங்கள் ஆஃபீஸருக்கு பிடிக்காது தெரியும்ல. நாங்களாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு.
கடைசியில என் நிலைமை எப்படி ஆகி போச்சு பாத்தீங்களா?
ம் ஆ, மொட்டையெல்லாம் போடக்கூடாது உள்ள, மொட்டை கேக் ஆயிரும்.
ஆஹா,
வேணாயா?
ஒரு ராகி கேக்கு மொட்டை கேக் ஆயிரும்.
ம்.
ஸோ மக்களே, ராகி மாவை வந்து போட்டு நல்லா அந்த மாதிரி கலக்கிற மக்களே.
Die, die, ba, ba, ba. Die.
Comment பண்ணுற ஆனந்தி மனோ அப்படிங்கிறவங்க, அர்ஜுன் கியூட், எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் வீடியோஸ்னால் அந்த கீ மேக்கிங், ஹோல் இன் ஸ்ட்ரெயினர்னா.
ஓஹோ, ஆ இது இதில் போடணுமா? அதில் போடவா?
ஐயோ
ஆ சரி, போட்டுறேன். அப்புறம் இன்னும் கொஞ்சம் எடுத்து போடுவோமா? ஆ சரி, ஓகே. ஆ இதே போடலாமா? ம்.
ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு போட்டிருக்கேன் மக்களே. அது வந்து அர்ஜுன் தான் போட சொன்னாரு.
இதில் என்ன கொடுமைனா, குழந்தையெல்லாம் சொல்லி கொடுத்து சமைக்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறான்.
ஓகே ஓகே, ஆ ஆ கலக்கிறேன் கலக்கிறேன்.
Take
அது அவனுக்குன்னு ஸ்பெஷலாக பண்ணுற கேக்குங்கிறனால அவரே பக்கத்தில் உட்காந்து செய்கிறாரு இல்லையா? தம்ப்நெயிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அர்ஜுனே கேக் செய்கிறான்னு. அதுக்கு இதான் மீனிங். அர்ஜுன் என்னம்மா பண்ணுற? உன் பொண்டாட்டி மட்டும்தான் விளாடுவாளா? நானும் விளாடுவேன் இதை வச்சு. என்னையா? அம்மா ரொம்ப நல்லவங்க எப்பி ஃபேமிலி.
கேக் வேணுமா வேணாமா அர்ஜுன்? வேணும்ல? ஊத்துவோமா? இதில் ஊத்துவோமா? ம். இங்கே பாரு, எப்படி தெரியுமா ஊற்றணும்? இங்கே பாரு, எப்படிப்பா வச்சு எடுத்தா உனக்கு எடுக்கிறது கரையப்பா.
நீ எப்படினாலும் பண்ணுப்பா, நான் எங்கிட்ட எடுத்துடுறேன்.
Okay.
Okay,
okay, இதான் கேக்கு. என்ன கேக்கு?
ராகி கேக்.
இதில் பனானா போட்டால் ராகி பனானா கேக்கா?
ஆ ஆமாம், எக்ஸாக்ட்லி, எஸ்.
இல்லை, அவ்வளவுதான் சமையல் அர்ஜுனே, அவ்வளவுதான் என் சமையல்.
ஆமாம். ஆ ஏங்க இருங்க, இன்னும்
Minum.
இரியா, இது கேக்கு இல்லை, இது கேக்கு மாவு.
கேக் வெறும் மாவு இது
அதை வந்து நல்லா சூடாக பேக் பண்ணாதான் பேக்கு கேக்கு.
கேக்குடா.
ஓகே, அர்ஜுன் வந்து கற்றுப்பார் தெரியுமா? அர்ஜுனே அடுத்து என்ன பண்ணி கொடுப்பார்.
அர்ஜுன் வந்து அம்மா கூட இருந்து சமையல் கத்துப்பாரு.
என்னையா
ஆ ஊத்திட்டேன் ஊத்திட்டேன்.
ஊத்து சொல்லிட்டு கையை வேற, இதில் கையை வேற காட்டுவார் இவர்.
ஆமா ஊத்து.
எக்ஸ்பிரஷன் கிங் அர்ஜுன் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் அர்ஜுன் மாறிக்கிட்டே வரான் கொஞ்சம் கொஞ்சமாக.
ஸோ எஸ் மக்களே, நம்மளோட ராகி கேக்குக்கான கேக் பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்மளோட ஓடிஜியில் வச்சு கொடுக்குறண்டி தங்கம், கொடுக்குறண்டி தங்கம்.
Minum, minum.
என் சமையலுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்.
2, 3, D, D, D.
என் பிள்ளைய பார்த்தா எனக்கு ரொம்ப ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கு மக்களே. 1 2 3ன்னு ஒரு 100 வரைக்கும் என்ன வந்துடும்.
ஆ
ஸோ
யோ இரியா கொடுப்பாங்க கேக்கு. அவர் பொறுமை காக்க மாட்டார். இதுதான் சின்ன பையன்கள்லாம் உள்ளே விடக்கூடாது.
180 டிகிரி செல்சியஸில் 35 மினிட்ஸ் வந்து நம்ம பேக் பண்ணணும்.
ஒரே நிமிஷம் சார்.
180 டிகிரி
ஒரே நிமிஷம் சார். சரி, ஒரு 10 செகண்டாச்சும் கூட சொல்கிறேன். கொடுக்க மாட்டியா? அப்புறம் எப்படி நீங்கள் வந்து சமைப்பீங்க?
180 டிகிரி செல்சியஸில் 35 மினிட்ஸ் நம்ம பேக் பண்ண போகிறோம்.
எப்பா அர்ஜுனு, ஐயோ எப்படியெல்லாம் போராடி நாங்கள் வீடியோ எடுக்கிறோம் மக்களே.
ஐயோ.
ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ஏமா ஏன் பயமுறுத்திட்டு இருக்க அம்மா உட்காந்து?
நீ மட்டும் சமையல் செஞ்சு அப்பாவை பயமுறுத்துற, அதனால தாண்டி.
இங்க பாருங்க மக்களே.
அம்மாடி பயமா இருக்கியா?
அம்மாடி
இரு, அம்மா முதல்ல பயமுறுத்தட்டும், அப்புறமா நீ பயமுறுத்து. ஆ சொல்லுப்பா.
ஸோ மக்களை, இங்கே இந்த இது கேக் மோல்டை வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சோண்டு இது, ஆமாம், வெண்ணெய் எடுத்து வெண்ணெயை கொஞ்சம் நல்லா இது பண்ணி மெல்ட் ஆக்கி அதை வந்து இப்படி இந்த மாதிரி பெயிண்டிங் ப்ரஷ்ஷில் எடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாக தேய்ச்சிக்கணும்.
பெயிண்டிங் ஒர்க்.
கேக் வேணும், கேக் வேணும்.
ம் ஆ
கேக்கு வேணும். இரு, பாதி முடிச்சிட்டா, இன்னும் முக்கா கிணறு தாண்டிட்டா, காவாசி கிணறு தான்.
கிட்டா
ம் ஆ
டிமன் கிட்டோ கிட்டோ.
டிஸ்கோ டிஸ்கோவா?
இங்கே பாருங்க, அழகாக ஹார்டின் ஷேப்பில் கட் பண்ணி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா?
என்னப்பா அது அப்பளம் மாதிரி இருக்கு.
அப்பளமா ஏண்டா டேய், அழகாக பார்ச்மெண்ட் பேப்பர் கட் பண்ணி வச்சிருக்கேன்.
அங்கிருந்து
என்னது? ஏய் என்னது இது அப்படின்ற கை பாரு, கை பாரு, கை பாரு.
என்னய்யா?
என்ன
என்ன கேக் செஞ்சுட்டு தானே கொடுக்கணும். குட்டோல்னா.
உள்ள போய் அதையும் பேக் பண்ணிடாதப்பா.
ஆமாப்பா.
ஸோ 180 டிகிரி செல்சியஸ்ல 35 மினிட்ஸ் செட் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து ப்ளே பண்ணி விட்டுறேன். 35 மினிட்ஸ்ல நம்மளோட ராகி கேக் ரெடி ஆயிரும். ராகி கேக் ரெடி ஆனோன்னா வரேன். ஒரு கமெண்ட் ஒன்று எடுத்து வச்சிருந்தேன், அதை மட்டும் நான் இருங்க, என் ஃபோனை பார்த்து சொல்கிறேன்.
Come on.
இந்தாங்க. ஆ come on come on yeah yeah come on வந்துட்டேன்.
Come on, come on.
சாமிகிட்ட என்ன கும்பிடுற? என்ன கும்பிடுவ சாமிகிட்ட? ஆ
ஸோ ஆதியந்தனுக்கு வந்து உடம்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் தான் நிறைய ஆதியந்தனை வந்து கெட் வெல் சூன்னு சொல்லிட்டு போட்டிருந்தீங்க, நல்லா சாப்பிட சொல்லியிருந்தீங்க, நிறைய அட்வைஸ் பண்ணியிருந்தீங்க. ஓகே. அண்ட் ஒருத்தவங்க வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. அந்த கமெண்ட்டை பார்த்த உடனே எனக்கு வந்து இவங்க எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அது என்ன கமெண்ட்னா, SSJK9492 அப்படிங்கிறவங்க, ஆதி உங்கள் அக்கா சமையல் நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல, கண்ணை மூடிட்டு லேகியம் முழுங்குற மாதிரி நேரத்துக்கு முழுங்கிரு, eat healthy and have a good sleep, everything will be okay. நீங்கள் சொன்ன எல்லாமே ஓகே, ஆனால் அது என்ன லேகியம் முழுங்குற மாதிரி, லேகியம் முழுங்குற மாதிரி நேரத்துக்கு முழுங்கிரு.
இல்லை, எனக்கு புரியல என்ன சொன்னாங்க. லேகியமா? ஆங்க என்னங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? லேகியம்னா உங்களுக்கு என்ன அவ்வளோ கேவலமாக போச்சா?
என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
இந்தாப்பா என்னப்பா என்னப்பா சும்மா எதையாவது பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது.
என்ன நினைச்சிட்டு இருக்க? ரொம்ப மக்களே, இதெல்லாம் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகிறேன் நான். ஓகே, நம்ம ராகி கேக் வந்து செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அது எப்படி இருக்குன்றதை டேஸ்ட் பண்ணிட்டு நம்ம வந்து பார்த்துக்கலாம். Thank you. நம்மளோட வீடியோ வந்து குக்கிங் வீடியோலாம் பார்த்துட்டு, நம்மளோட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு என்னை வந்து நீங்கள் என்கரேஜ் பண்ணலைனாலும் பரவாயில்ல, லேகியம் கீக்கியம்னு சொல்லி அசிங்கப்படுத்து.
லேகியத்தை தானே? அதிசயம் ஆனால் உண்மை.
ஆனால் உண்மை
இதை நீங்கள் நம்பி தான் ஆகணும்.
மக்களே, நம்ம குக் வித் அஞ்சலி ஃபோல்டர் வரலாற்றுலயே முதல் முறையா ஒரு கேக்கு செம்மையா வந்திருக்குன்னா அது இதுதான் மக்களே. எனக்கே எவ்வளவு நல்லா வருதுன்னா நீங்களாம் பண்ணீங்கன்னா எவ்வளவு நல்லா வரும்னு பாருங்களேன்.
என்னப்பா டப்புன்னு இப்படி சொல்லிட்ட?
இல்ல அது ஒரு உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிட்டேன்.
இங்கே பார்த்தீங்களா, கேக்கு மாதிரியே வந்திருக்கு ஹார்ட் இன் ஷேப்பில்.
மக்களே, கேக்கு மாதிரியே இருக்கு மக்களே. ஆனா பாக்குறதுக்கும் உங்க பாருங்களேன், எனக்கு
ஆடா என்னப்பா கையில் வருது கையோட.
இப்படிலாம் வந்திருக்கா?
வாவ், அர்ஜுனு ஓகே. எதுனா இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் எங்கள் குட்டி செஃப் தான். இவர் தான் வந்து கைடு பண்ணி கரெக்டாக இது பண்ணியிருக்காருன்னா ஆ ஆ ஆமாய்யா, உனக்கு தான்யா.
ஆமா.
ஸோ நீங்களும் உங்கள் வீட்டு குட்டி செஃப்ஸோடயே பண்ணுங்கள்.
Die, die, ba, ba, ba.
மக்களே வாங்க கேக் கட் பண்ணுவோம். அர்ஜுன் கிளாப்ஸ் பண்ணுங்க.
கிளாப்ஸ் பண்ணுங்க அர்ஜுன். கேக்கும் கை தட்டுங்க அர்ஜுன். கிளாப்ஸ் பண்ணுங்க. Very good bye.
இங்க பாருங்க.
சாப்பிட்டுக்கோ அர்ஜுன்.
இல்ல சூடா இருக்கு.
சூடாக இருக்கா? ஐயோ இரியா, சூடாக இருக்கா?
இங்க பாருங்களேன், இதோட இதை பாருங்களேன்.
எப்பா ஏ வேற மாதிரிப்பா தம்பி. நீதானா இது? நீதானா சொல்லுப்பா தம்பி.
எனக்கு இப்ப நான் வாய் அடிச்சு போயிட்டு எனக்கு ஆனந்த கண்ணீரே இன்னும் கொஞ்ச நேரம் விட்டா வந்துரும். அப்படி இருக்கு மக்களே, செம்மையா வந்திருக்கு.
இதுதான் உலகத்தோட 8வது அதிசயம் இல்லையா?
ஆமா
ம் சூடாக இருக்கியா? ம் வாங்கிக்கோ. ஓகே, எப்படி இருக்கு சொல்லுங்க செஃப்.
எப்படி இருக்கு அர்ஜுன்? எப்படி இருக்கு அர்ஜுன்?
ஏ கை தட்டிட்டாரு, கிளாப்ஸ் பண்ணுறாருப்பா.
நல்லா இருக்கா? ஓகே,
குட் குட், நல்லா இருக்குடி, சூப்பராக இருக்கு,
thank you
நல்லா இருக்கு. அம்மா ரொம்ப நல்லவங்க எப்போ ஃபேமிலி.
thank you thank you. இந்தா நீ சாப்பிடு போ.
ம் ம் கொடுங்கம்மா. ஏய் எனக்கா?
நீ
Okay.
நல்லா இருக்கு. இனிப்பு மட்டும் லைட்டாக கம்மியாக இருக்குது, ஆனால் கேக் மாதிரி இருக்குது.
அப்படியா? கேக்கு மாதிரி இருக்குல்ல?
ம் நேயர்களே, இந்திய வரலாற்றிலேயே குக்கு அஞ்சலி வரலாற்றிலேயே கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ 100க்கு மேலே வீடியோ வந்துருச்சு.
ஆமா
அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வகையான கேக் வந்துருச்சு.
ஆமா.
நியூ இயரில் ஆரம்பித்து கிறிஸ்மஸில் முடிஞ்சு மறுபடியும் பர்த்டேல ஆரம்பித்து எங்கெங்கேயோ போய் கடைசியில் கேக் மட்டும் வரவே வராது. சரித்திரத்திலே முதல் தடவை கேக் வந்திருக்கு. கை தட்டுக்கள், கிளாப்ஸ் கிளாப்ஸ். பண்டிகையை கொண்டாடுங்களே.
Do do. Do do.
என்னாச்சுடா? ஐயோ என்னாச்சுடா?
ம் ம் என்ன உப்பு கறிக்குது?
உப்பா? நான் உப்பே போடலையே.
சைடில் உப்பு கறிக்குது பாங்கிட்டலாம் சொல்லி வாயமுள்ள ஏதோ பண்ணிட்டாங்க.
ஆமா உப்பு கறிக்குது. எப்படி?
ஆ உள்ளெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் சைடில் அந்த லேயர் வருது பார்த்தீங்களா, இது மட்டும் உப்பு கறிக்குது, ஏன்னு தெரில. தெரிஞ்சவங்க யாருன்னா செஃப் இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமா உப்பு ஏன் கறிக்குது மக்களை? கேட்கல, நான் உப்பே போடல, ஏன் உப்பு கறிக்குது?
உப்பை போடலையா நீ? ஒருவேளை சர்க்கரைக்கு பதிலாக உப்பை போட்டியோ மறந்து?
பிரவுன் சுகர்ல போட்டேன்.
ப்ரௌன் சுகரில் இவன் உப்பை குப்பை கொட்டி வச்சிருந்தானா?
சீச்சி நான் அதெல்லாம் பண்ண மாட்டான்.
ம்
இந்தையா சரி மக்களே, ஏதோ ஒண்ணு
சரி, நடுவில் இருக்க நல்லா இருக்குல்ல, சைடில் இருக்க பிச்சு போட்டு சாப்பிட்றலாம்.
அவ்வளவுதான்.
நல்லா வந்திருக்கு, அது போதும் நமக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு
பிடிச்சிருக்குது நான் லைக் பண்ணுங்க. அடுத்து என்ன வகையான கேக் செய்யலாம்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பேக்கர் அஞ்சலி ஆயிட்டேன்.
இதுக்கப்புறம் நீ ஒரு பேக் அஞ்சலி ஆயிட்டேன்னு சொல்லு. ஆமாம், பேக் தானே பண்ணியிருக்கிற.
அதுல இல்ல, baker. I'm a baker.
So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து நான் சொன்ன ஸ்ட்ரீட் ஃபுட்டு இதெல்லாம் பண்ணுவான்.
ஆமாப்பா, ஸ்ட்ரீட் ஃபுட் பாவம் கதறிக்கிட்டு இருக்கான்.
ஆ ஆமாம்.
ஆமா, சாயங்காலத்துல எதனா செஞ்சு கொடுங்கன்ட்டு ஒரு நம்பிக்கையில தரலாம்.
அந்த வீடியோஸ்லாம் வந்துட்டு பார்ப்பீங்க. அடுத்தடுத்து நம்ம கீழே கமெண்ட் பண்ணுற ஏபி ஃபேமிலி எல்லாருக்குமே ரிப்ளை பண்ண முடியல, சாரி. அடுத்தடுத்த வீடியோஸில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே வந்து ரிப்ளை பண்ணுவோம். அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சேனலை. 3 லட்சம் சப்ஸ்கிரைபரை நம்ம அடிக்க ஏன்டா கரெக்டாக அதை சொல்லும் போது தான் எழுப்பியாடா. ஸோ ஏபி ஃபேமிலி நம்ம வந்து 3 lakhs subscribers, அதாவது 3 lakhs ஃபேமிலியை வந்து டார்கெட் பண்ணுறதுக்கு இன்னொரு ஒரு 9,000 சில்லறை தான் இருக்குது.
எஸ், டார்கெட் பண்றதுக்கு இல்ல, டச் பண்றதுக்கு.
அதான் டார்கெட்டு டச் எல்லாம் ஒன்று தான்ப்பா.
ஓகே,
9,000 சில்லறை தான் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் தேவை. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
டக்குனு டிப்புன்னு சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அப்படியே நம்ம வந்து 3 lakh subscriber அடிச்சிடலாம்.
அது மட்டும் இல்லாமல் Mr.prabhakaran யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக நாங்களும் 1 lakh கோஸ்டிஸ் அடைஞ்சிருவோம். ஓகே, டாட்டா மக்களே, பாய் பாய் பாய்.
ஏய்யா, பாய் மக்களே.
இந்த
Bye. Bye.
பா மக்களே, பாய்
Bye.
பாய், சிரிச்சுக்கிட்டே சொல்லு.
மக்களேன்னு சொல்ல வரான்பா.
இல்ல சிரிச்சுக்கிட்டே சொல்லு அர்ஜுன், பாய் சொல்லு, சிரிச்சுக்கிட்டே பாய்.
Bye. Bye.
சிரிச்சு காட்டு.
Bye.
என்ன ஒரு சிரிப்பியா, புன்னகை மரசன், சி புன்னகை அரசன் பா.
அரசன்.